கனிந்த வாழ்வு.
இன்றைய நிகழ்ச்சியில் முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
நம்ம முதுமையை எப்படி தள்ளி போடலாம், வலி இல்லாமல் எப்படி வாழலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளுடைய பாஸ்சர். பாஸ்சர்ன்றது நம்மளுடைய தோற்ற பாங்கு இல்லை தோற்ற நிலை. வயதாகிறதுனால என்ன ஆகுதுன்னா எலும்புகள் வந்து தேயுது. அதனால நம்மளுடைய பாஸ்சர் வந்துட்டு கைஃபோட்டிக் பாஸ்சர், அதாவது முன்பக்கம் வளைஞ்சா மாதிரியான ஒரு தோற்றம் வந்து முதுமை நிலையில வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து எலும்புகள் தேயிறது, நம்மளுடைய தண்டு வடத்தில் இருக்கிற ஸ்பைனில் வந்து டிஸ்க்குன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து வட்டுன்னு சொல்கிறோம். அது வந்து சுருங்குறதுனாலையும் நமக்கு இந்த மாதிரி முன்பக்கம் வளையிற ஒரு பாஸ்சர் வந்து ஏற்படுது. ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பயிற்சிகள் செஞ்சு எப்படி வந்து உடற்பயிற்சிகள் வீட்டில் இருந்தபடியே செஞ்சு எப்படி வந்து நம்ம இதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டெஸ்ட் இருக்குது. இப்போ நீங்கள் தரையில் வந்து படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தலகாணி இல்லாமல் தரையில் நல்லா படிமானமாக படுக்கும்போது உங்களோட தலை வந்து தரையில் படும் இல்லையா? உங்களோட ரெண்டு தோள்பட்டையும் தரையில் பட்டா உங்களுடைய தோள் வந்து உருளலை, ரவுண்டட் ஷோல்டர்ஸ் இல்லை, நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்கள் தோள் ரெண்டும் தூக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட ஷோல்டர் வந்து ரவுண்டட் ஷோல்டர்ஸ் ஆக ஆரம்பிக்குது. அது அப்படியே படிப்படியாக உங்களுடைய மேல் முதுகையும் பாதிச்சு உங்களுக்கு முதுகு தண்டுவடம் முன்னாடி பக்கமாக வளையிற மாதிரியான ஒரு நிலைமையை கொண்டு வரலாம். அதனால முதல்ல வந்து நம்ம இதை கரெக்ட் பண்ணணும். படுக்கும்போது தரையில் தலகாணி இல்லாமல் தலை தரையில் படுற மாதிரி படுத்துட்டு ரெண்டு தோள்பட்டையும் நல்லா தரையில் படுற மாதிரி நல்லா பதிமானமாக படிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து நமக்கு இந்த இடுப்பு பகுதி செவுத்துல ஒட்டி இருக்கா மாதிரி நல்லா ஒட்டி நின்றுட்டு உங்களை ரெண்டு தோளும் செவுத்துல படுற மாதிரி நல்லா முதுகை விரித்து நின்று தலையும் செவுத்தோடு ஒட்டி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஏழு எட்டு நிமிஷம் நிற்க முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பித்த உடனேவே உங்களால் எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் நிற்க முடியாது. முதல்ல ரெண்டு நிமிஷம் நின்று பாருங்க, அப்புறம் அது அஞ்சு நிமிஷமாக ஆக்குங்க. அப்போ காலை நல்லா விரித்து வச்சு நின்னீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸும் நிற்கும். இந்த மாதிரி பண் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது பண்ணும்போது உங்களுக்கு முதுகு வந்து நல்லா நிமிர்ந்து இந்த முன்னாடி கூன் போடுறத வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு பின்னாடி ரெண்டு கையவும் கோத்துக்கிட்டு உங்களோட முழங்கை ரெண்டுமே வந்து செவுர தொடுற மாதிரி நல்லா விரித்து வச்சு தலையை நல்லா மேலே தூக்கி அண்ணாந்து நீங்கள் மேலே பார்க்கும்போது உங்களோட தோள் பாகம் நல்லா விரிஞ்சு அதுவும் வந்து இந்த முன்னாடி பெண்ட் ஆகிற அந்த நிலைமையை வந்து தவிர்க்கும். அடுத்தது இன்னொரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு கைகளாலையும் உங்களுடைய ஜன்னல் கம்பிக்கு முன்னாடி நின்றுக்கோங்க. ரெண்டு கையும் கொண்டு போய் பின்னாடி பக்கமாக ஜன்னல் கம்பியை பிடிச்சிங்கன்னா தோள்பட்டை நல்லா விரியும், உங்களை முதுகுத்தண்டும் நல்லா விரியும், நல்லா நீங்கள் நிமிர்ந்து மேலே பார்க்கலாம். இந்த மூணு பயிற்சிகளையும் நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து பத்து வாட்டி ரெண்டு வேளையை செய்யும்போது இந்த முன்னாடி பக்கமாக கூன் போடுறதை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இதில் வந்து ஒரு சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அதாவது உங்களுடைய வாழ்க்கை முறை மாற்றம்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய பேர் வந்து மொபைல் பார்க்குறோம், நம்ம வந்து ஏதாவது ஒரு புத்தகம் படிக்கிறோம்னா நம்மளோட கழுத்தை வந்து ரொம்ப குனிஞ்சு வச்சு அதை வந்து பண்ணக்கூடாது. நம்மளோட கண் பார்வைக்கு நேரான நிலைமையில தான் நம்மளோட மொபைலோ புக்கோ இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கழுத்தை ரொம்ப முன்னாடி பக்கம் குனிய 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 என்ன ஆகும்னா, கழுத்து முதல்ல குனியும், அப்புறமா நம்மளோட மேல் முதுகு குனிய ஆரம்பிக்கும். இதை ஆரம்பத்திலேயே நம்ம தவிர்க்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரி கழுத்து வந்து அதனுடைய பொசிஷன்லேருந்து மாறும்போது ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட்டை தலை மேலே வச்சா நம்மளோட கழுத்து மசில்ஸ் எவ்வளோ வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு வந்து தேவையில்லாமல் நம்மளுடைய கழுத்து சதைகளெல்லாம் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அது தேவையில்லை இல்லையா, நம்ம முன்னாடியே அதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். அதனால நம்மளோட பாஸ்டரை வந்து கரெக்டாக அலைன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொரு பிரச்சனை நம்ம முதியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை இருக்கும். ஸோ இந்த டயபெட்டிஸ்னால முக்கியமாக வந்து தோள்பட்டை வலி வந்து ரொம்ப காமனாக வருது. இந்த தோள்பட்டை வலி வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களால அவங்க தானாக தலை சீவிக்க முடியறதில்ல, சோப் போட்டுக்க முடியறதில்ல, ஒரு கதவோட மேலே இருக்க தாப்பா திறக்க முடியறதில்ல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு வந்து வீட்டில் இருந்தபடியே எளிமையாக என்ன பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வலது கையில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா இடது கையால் ஒரு டேபிளை நல்லா பிடிச்சிக்கிட்டு எந்த கையில் வலி இருக்கோ அதை நல்லா முன்னும் பின்னும் பெண்டுலர் எக்ஸசைசஸ்ன்னு சொல்கிறோம், அது நல்லா முன்னும் பின்னும் ஆட்டலாம், உள்ள வெளியே ஆட்டலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி இருந்தால் நம்ம அதை கலக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி clockwise and anti clockwise நேர்பக்கமாகவும் எதிர்பக்கமாகவும் round ரவுண்டாக சுற்றும் போது உங்களுடைய அந்த தோள்பட்டையும் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இது ஒரு பயிற்சி. இன்னும் நம்ம குளிச்சுட்டு வந்து முதுகு தொடச்சிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு துண்டு ஒன்று வச்சு வலி இருக்கிற கையை முதுகு பின்னாடி வச்சும் இன்னொரு கையை தலைக்கு மேல் பக்கமாகவும் பிடிச்சும் முதுகை துடைக்கிற மாதிரி பயிற்சிகள் பண்ணலாம். அடுத்தது வந்து வால் க்ரீப்பிங், செவுத்துலே கையை வச்சுட்டு கையாலேயே நல்லா மேலே வரைக்கும் நம்ம ரெண்டு கையவும் தேய்ச்சிட்டே செவுத்துல போய் மேலே எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு, இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு போகிறீங்கன்னா அதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் அதை விட இன்னும் ஒரு மில்லிமீட்டர் நீங்கள் ஜாஸ்தியாக போகலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்ரஸ் பண்ணால் கூட ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து காணப்படும். அடுத்த பயிற்சி பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்விம்மிங் பண்ணுறோம் இல்லையா தண்ணியில், அதே மாதிரியே நின்றுட்டு காற்றுல வந்து ரெண்டு கைகளையும் மேலே கீழேயும் அசைக்கலாம். அடுத்தது வந்து கிளாப் பண்ணலாம், மேலே ஒரு கிளாப் பண்ணலாம், கீழே கிளாப் பண்ணலாம், தலைக்கு மேலே திருப்பியும் கிளாப் பண்ணலாம், திருப்பி கீழே பண்ணலாம். அதே மாதிரி முன்னாடி பக்கம் கை கிளாப் பண்ணலாம், பின்னாடி பக்கம் கொண்டு போய் ரெண்டு கையும் உங்களால் சேர்க்க முடிஞ்சால் பின்னாடி பக்கம் கிளாப் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட இடது கையால் வலது காதை வந்து பிடிக்கணும். எப்படின்னா இடது கையை கொண்டு போய் தலைக்கு மேல் பக்கமாக சுற்றி வந்து வலது காதை பிடிக்கணும். அதே மாதிரி மாற்றி இந்த கையால் எதிர்பக்கம் இருக்க காதுகளை பிடிக்கும்போது தோள்பட்டை வந்து ஃபுல்லாக எல்லா மூமெண்ட்டுக்கும் வந்து நமக்கு பண்ண முடியும். வலி வந்து ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஹாட் பேக், ஏதாவது ஒரு சுடு தண்ணியில் வந்து துண்டை நனைச்சி ஒத்தரம் கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்லேயே ஹாட் பேக் இருந்தால் வலிக்கு வந்து நிவாரணம். இந்த ஹாட் பேக்குன்னு சொல்லும்போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. இந்த சுகர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சென்சேஷன் வந்து கம்மியாக இருக்கும், இல்லை சில பேருக்கு இருக்கக்கூட இருக்காது. அதனால அவங்கெல்லாம் வந்து பார்த்து சுடு தண்ணியில் வந்து கொப்பளம் வரா மாதிரி ரொம்ப சுட சுட கொடுத்துக்காம பார்த்து பண்ணணும். சில பேருக்கு காலில் வந்து பாதம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் காலை வந்து ஊற வச்சு வச்சுருப்பாங்க. அதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு இந்த உணர்வு இல்லாததுனாலையும் ரொம்ப நேரம் தண்ணியில் வச்சிருக்கிறதுனாலையும் ஏற்கனவே வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும். இந்த கிளைகோலைசேஷன் ஒன்று நடக்குது நம்ம சுகர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம். அதனால என்ன ஆகும்னா தோல் ரொம்ப மிருதுவாக இருக்கிறதுனால நல்லா தோலெல்லாம் வந்து பாதிப்புக்குள்ளாகி நிறைய வந்து சூட்டை வந்து பொறுக்க முடியாததுனால கொப்பளங்களும் காலில் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணியில் கால் வச்சு ரொம்ப நேரம் இருக்கிறத பண்ணக்கூடாது. தினமும் அவங்க என்ன பண்ணணும், இந்த சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் காலை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு நல்லா ஒரு காஞ்ச துண்டு வச்சு தொடச்சிட்டு விரல் இடுக்கு நடுவுலலாம் நல்லா அழுக்கு இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயோ, சில பேர் தேங்காய் எண்ணெய் போட்டால் எறும்பு வரும்னா லிக்விட் பேரஃபின் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு மாய்ஸ்சரைசரோ போட்டுட்டு ஒரு கண்ணாடி வச்சு காலில் வந்து எங்கேயாவது புண்ணு இருக்கா, ஏன்னா புண்ணு இருந்தால் வலிக்கும். நார்மலாக நமக்கெல்லாம் தெரியும் இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு உணர்வு கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அது தெரியாது. அது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துட்டு எந்த வித புண்ணு இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். கரெக்டான ஒரு பாத அணி ஃபுட்வேர் போட்டுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதிரி நம்ம வந்து முதுமையில் வந்து நம்மளோட தோள்பட்டைக்கு முதுகுக்கு எல்லாம் பயிற்சிகள் பண்ணும்போது வலி இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். இந்த பாஸ்டர் அண்ட் நம்ம முன்பக்கம் குனிகிற மாதிரி இருக்க கைஃபாட்டிக் பாஸ்டர் பேசணும் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து குப்புறப்படுத்து பண்ணக்கூடிய பயிற்சிகளும் இருக்குது. ஆனால் இந்த முதியவர்களுக்கு நிறைய பேருக்கு வயிறு வந்து பெருசாக இருக்கும், மூச்சு விட முடியாது. அந்த காரணங்கள்னால நாங்கள் வந்து குப்புறப்படுத்து பண்ணுற பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது கிடையாது. அப்படி சில பேரால் முடியும் அப்படின்னா நீங்கள் குப்புறப்படுத்துட்டு ரெண்டு கையும் சைடில் வச்சுட்டு தலையை தூக்கி நல்லா முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கண்ணுக்கு நேராக இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை வந்து ஒரு பத்து செகண்டுக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தலையை தூக்கி ஒரு கை அளவு இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு சாமானை பார்த்துட்டு ஒரு பத்து எண்ற வரைக்கும் வச்சுருந்துட்டு கீழே விடலாம். இது வந்து உங்களுக்கு முடியும், உங்களால் குப்புறப்படுத்து பண்ண முடியும்னா இந்த பயிற்சிகள் எல்லாம் பண்ணலாம்.
இதுவரை முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். நிகழ்ச்சியில் அடுத்து முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் எஸ் எட்வின் பாபு அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
இந்த சமூக சூழ்நிலை அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்குது இல்லைங்களா? அந்த மாற்றமும் வந்து அதாவது வேகமான மாற்றங்களை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறது சமூகம். அப்படிங்கும்போது அந்த முதியோர்களுடைய நிலை அப்படிங்கிறது இப்போது எப்படி இருக்குங்க சார்?
முதலாவது உலகம் முழுவதுமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியோர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போகிறது. இப்போ நம்ம இந்திய நாட்டை நம்ம எடுத்துட்டோம்னா கூட நம்ம நாட்டினுடைய ஆவரேஜ் நீங்கள் எடுத்தீங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம் என்று கணக்கெடுப்பு சொல்லுகிறது. ஆனால் இது வந்து மாநிலத்துக்கு மாநிலம் வந்து அது வித்தியாச வித்தியாசப்படுகிறது. இப்போ உதாரணமாக நம்ம கண்டை மாநிலமாக இருக்கிற கேரளாவில் பார்த்தீங்கன்னா முதியோர்களுடைய எண்ணிக்கை வந்து பதினாறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கிறது. ஆனால் கேரளாவினுடைய முழு ஜனத்தொகையே பார்த்தீங்கன்னா மூன்றரை கோடி தான். அதனால் வந்து அது அவங்களுக்கு பெரிய ஒரு சுமையாக அது இருக்காது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டினுடைய இன்றைய ஜனத்தொகை வந்து எட்டு புள்ளி மூணு ஏழு கோடி. இதில் முதியோருடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சம் முதியோர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால், நம்மளுடைய ஜனத்தொகை வந்து இப்போ இருக்கிற அந்த பதிமூணு சதவீதம் வந்து இருபது சதவீதம் வரைக்கும் வ வந்துவிடும் சொல்கிறார்கள். அதாவது நம்ம சமூகத்தில் ஐந்து பேரில் ஒருத்தவர்கள் வந்து முதியோர்களாக இருப்பார்கள். முதியோர் என்பது அறுபது வயதை பூர்த்தி செய்தவர்கள் தான் மூத்த குடிமக்கள் என்று நாம் சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள இந்த இலக்கை நாம் எட்டி விடுவோம் என்று நாம் சொல்லுகிறது.
அதுக்கு என்ன காரணங்கள் சொல்கிறாங்க சார்?
அது முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒன்று அதாவது வந்து நம்ம லாங்கிவிட்டி, வாழ்நாள் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைமைப்படி இந்தியாவில் இருக்கிற ஒரு ஆண் வந்து அவர்களுடைய சராசரி வயது வந்து எழுபத்தி ஒன்று என்று சொல்கிறார். இதே பெண்களுக்கு வந்து எழுபத்தி நான்கு என்று சொல்கிறார்கள். ஆனால் எழுபத்தி நான்கு வயதில் அவர்கள் மரித்து போவது கிடையாது. அவர்கள் இன்னும் கூட வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நம் நாட்டில் இருக்கிறது. அதுக்கு அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால் வந்து ஒன்று வந்து பொருளாதார முன்னேற்றம். அடு ஏன்னா பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் போது வந்து மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்கிறது. அவர்கள் வாழ்க்கை தரம் உயரும் போது அவர்கள் நல்ல உணவை எடுத்துக்கொள்கிறார்கள், அவர்கள் நல்ல மருத்துவ வசதிகளை அவர்களால் பெற முடிகிறது, அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அவர்களுடைய வாழ்நாள் கூடுகிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அட்வான்ஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், மருத்துவ வசதிகள் வந்து இன்று வந்து நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிறது.
மருத்துவ வசதிகள்.
இதனால வந்து அவங்களுக்கு ஒரு பலவீனமோ வியாதிகள் இருந்தால் கூட அது மருந்துகளால் சரி செய்யப்பட்டு அவர்கள் பல ஆண்டுகள் வாழ்வதற்கான அவர்களுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுனால இந்த எண்ணிக்கை கூடுகிறது. இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்னென்றால், இன்றைய காலகட்டத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பங்களுடைய சைஸ் வந்து குறைந்து விட்டது. முன்னாடி நம்ம கூட்டு குடும்பம் என்று சொல்வார்கள்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் குறைஞ்சபட்சம் நான்கு அல்லது ஐந்து பிள்ளைகள் இருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திலையும் என்று. ஆனால் இன்று வந்து அதிகபட்சமாக ரெண்டு, ஆனால் அதிகமாக அதுலேயும் விரும்புகிறது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையை தான் அனைவரும் பேர் விரும்புகிறார்கள். அப்போ ஒரு பக்கம் வந்து மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுகிறதுனால அவர்கள் நீண்ட நாள் வாழ்கிறார்கள். இன்னொரு ஒரு பக்கம் வந்து குடும்பங்கள் சிறிதாக இருக்கிறனால பிள்ளைகளுடைய எண்ணிக்கையும் குறைந்து இருக்கிறது. இந்த புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால், ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முடிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பதினைந்து வயதிற்கு இருக்கிற பிள்ளைகளை காட்டிலும் முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இன்று வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து ஆவரேஜ் வந்து பதினாறு வயதுக்கு இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து பதினாறு சதவீதம். ஆனால் நம்ம வந்து இரண்டாயிரத்தி நாற்பதில் வந்து பதினெட்டு சதவீதத்தை நம்ம எட்டி விடுவதனால இந்த சதவீதத்தை விட முதியோர்களுடைய எண்ணிக்கை கூடிவிடும்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ முதியோர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்ட்டு நம்ம எதெல்லாம் சொல்லலாம் சார்?
முதியோர்கள் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனைன்னு எடுத்துட்டிங்கன்னா, முதலாவது வந்து அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனை. நம்ம தேசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை நிறுவனங்களிலே வந்து ரெண்டு விதமாக நம்ம அதை வரையறுக்கலாம். ஒன்று வந்து ஆர்கனைஸ்டு செக்டர். ஆர்கனைஸ்டு செக்டர் என்பது அரசாங்கத்தில் வேலை செய்கிறவர்கள் அல்லது வந்து அரசாங்கத்தை சார்ந்து இருக்கிற நிறுவனங்களோட பப்ளிக் செக்டர் கம்பெனியில் வேலை செய்கிறவர்கள், இவர்களுக்கான அது வந்து ஏழு முதல் எட்டு சதவீதமான மக்கள் தான் அதில் இருக்கிறாங்க.
ம்.
மீதி இருக்கிற தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமான மக்கள் வந்து அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் இருக்கிறாங்க. ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் அன்ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வித்தியாசம் என்னென்னா, ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறவர்கள் பணிபுரிந்த பிறகு அவர்களுக்கு பென்ஷன் என்ற ஒரு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்தது வந்து அவர்களுக்கு சில சேமிப்புகள் இருக்கிறது, அவர்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் கிராஜுவிட்டி இருக்கிறது. அதனால் வந்து அவங்க ரிட்டையர் ஆகும் போதும் அவங்களுக்கு கணிசமான ஒரு தொகை கிடைக்கும். அது மாத்திரமில்லை, அவர்களுக்கு பென்ஷன் வாங்குறவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மாதம் மாதம் வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு நிரந்தர வருமானம் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு கணிசமான ஒரு தொகை அவர்கள் கையில் வரும். ஆனால் அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் கிடையாது, கிராஜுவிட்டி கிடையாது, அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. அவர்கள் வேலை செய்தால் அவர்களுக்கு கூலி உண்டு. ரிட்டையர்மெண்ட் ஆனார்னா அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ அப்போ முதலாவது அவர்கள் அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் இருக்கிறவங்க பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் சம்பாதிக்கும் போது, அவர்கள் அவர்களுக்கு உடலில் பலன் இருக்கும் போது, அவர்களுக்கு வயது இருக்கும் போது சம்பாதிப்பதை முற்றிலுமாக தங்களுடைய குடும்பத்தின் தேவைக்காக அவர்கள் பூர்த்தி செய்வதனால அவர்கள் அதிகமாக சேமிப்பு அவர்களிடத்தில் இருக்காது. சேமிப்பு இருந்தாலும் வந்து அவர் ரிட்டையர் ஆன பிறகு அவர்களுக்கு அந்த சேமிப்பு அவங்களுடைய செலவுகளை பூர்த்தி செய்யாது. இது வந்து முதலாவது ஒரு காரணம்.
ம்.
முதியோர்கள் அதிகமாக புறக்கணிக்கப்படுவதற்கான, குடும்பங்கள் அதிகமாக அவர்களை ஒதுக்குவதற்கான முக்கியமான காரணம் வந்து முதல் காரணம் வந்து பொருளாதார ரீதியாக தான் அவர்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார். ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அவங்களுக்கு ஃபிசிக்கல். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா, அதாவது வந்து ரத்த கொதிப்போ அல்லது வந்து அவருக்கு சர்க்கரை வியாதியோ அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் பொதுவாக இருக்கும்.
ஆமாங்க.
ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதிலிருந்து அது இருக்குது. ஏன்னா சூழ்நிலைகள் மாறிவிட்டது, வேலை செய்கிற இது மாறிவிட்டது, உணவு பழக்கங்கள் நம்மளுக்கு மாறிவிட்டது. அதனால் என்ன ஆகுதுன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஐம்பது வயதுல ஒரு ரத்த கொதிப்போ இல்லைன்னா அல்லது சர்க்கரை வியாதியோ வந்தால் வயதாக வயதாக அவர்களுக்கு ஆங்கிலத்தில் கோர்மார்பிடிட்டிஸ் என்று சொல்கிறார்கள்.
ம். இணை நோய்கள்.
இணை நோய்கள் வந்து உங்களுக்கு கூட வந்திருக்கும். அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சுமை. ஒரு பக்கம் உங்களுக்கு வருமானம் இல்லை, இரண்டாவது பக்கம் அவர்களுக்கு பலவீனமோ அந்த வியாதியோ வரும்போது வந்து அதற்குரிய சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதற்கோ அல்லது மருந்துகளை வாங்குவதற்கோ அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சுமையாக இருக்கிறது. இது இரண்டாவது காரியம். மூன்றாவது வந்து என்ன காரணம் என்றால் சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றம். வயதானவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயமே ஒரு ஒரு பக்கமாக ஓரங்கட்டி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி சமுதாயத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவர்களுடைய வேலை செய்தார்கள். அப்போ வந்து அந்த அந்த அவங்க குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருந்தாங்க, சமுதாயத்துக்கு பிரயோஜனமாக இருந்தாங்க. இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. அதனால் அவங்க வந்து இனி இருக்கிற காலத்தை அப்படியே அவங்க கழிச்சிட்டு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சோஷியல் இன்க்ளூஷன், அதாவது சமுதாயத்தில் அவர்களை இணைப்பது கிடையாது. குடும்பத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் எல்லா டெசிஷனும் அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
அது தகப்பனாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, அவங்க சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பார்கள். ஆனால் அறுபது வயதுக்கு மேற்பட்டு அவர்கள் வரும்போது எல்லா முடிவுகளையும் வந்து பிள்ளைகள் எடுக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால் வந்து அவர்கள் வந்து ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்று நம்ம சொல்லும்போது அதுவே அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஷாக்.
ம்.
இவ்வளோ நாள் அவங்க குடும்பத்தில் முன்னிலையே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாற்றங்கள் தான் முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதை வந்து முதியோர்கள் வந்து உணர்ந்து கொண்டு அதன் பிரகாரமாக தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும்.
இப்போது பொருளாதார ரீதியாக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அவர்கள் அதை எப்படி அதை எதிர்கொள்ளணும் சார்?
ஏற்கனவே முதியோர்களாக ஆயிட்டாங்க. அவர்கள் வந்து இது வரைக்கும் அவங்க அதை திட்டமிட்டு சேமித்து வைக்கலை. அப்படி இல்லைன்னா அவங்க திட்டமிட்டு சேமித்து வைத்த பணத்தை வந்து அவர்கள் குடும்பத்துக்காக செலவழித்து விட்டார்கள். இப்போது பிள்ளைகளை அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள் என்றால் அது வந்து அவர்கள் வந்து இனி நம்ம அதை பெருசாக இது பண்ண முடியாது. ஆனால் இப்போ முதியோர்கள் ஆக போகிறவங்களுக்கு வந்து அவர்கள் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், கண்டிப்பாக அவர்கள் ஏர்ன் பண்ணுறதை வந்து அவங்க குடும்பத்துக்காக செலவு பண்ண வேண்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனாலும் ஒரு பங்கை அவர்களுடைய காலகட்டத்துக்காக அவர்கள் வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா முக்கியமான காரணம்னா பிள்ளைகள் இன்று வந்து அவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கலாம். அதாவது அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரிட்டையர் ஆன பேர் உங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லுவார்கள். ஆனால் அந்த காலகட்டம் வரும்போது அவர்களுடைய ப்ரியாரிட்டிஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரும்போது, அவர்களுக்குன்ற கமிட்மெண்ட் வரும்போது அவர்கள் வந்து அதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பார்களே தவிர மற்ற காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, இப்போ நிறைய பிள்ளைகள் வந்து மைக்ரேட் ஆகி போகிறார்.
ம்.
அவர்கள் வந்து மாறி இந்தியாவிலே வேறு ஒரு மாநிலத்துக்கு போய் வேலை செய்யலாம், அல்லது உலக நாடுகள் வெளியே போய் அவங்க வேலை செய்யலாம். அப்படி அவர்கள் வேலை செய்யும் போது முதலாவது அவர்களை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கொள்வதற்கு காலங்கள் ஆகும்.
ம்.
ஆனால் அவர்கள் வந்து பெற்றோர்களை அவர்களுக்கு வந்து பராமரிப்பதோ அல்லது பெற்றோர்களோட கூட இருப்பதோ அல்லது பெற்றோர்களுக்கு உரிய காரியங்களை செய்வதற்கோ அவங்களுக்கு அதை முன்னுரிமைப்படுத்துவதில்லை. ஏன்னா முதலாவது அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகணுன்றதுக்காக.
ம்.
ஆகவே முதியோர்கள் வந்து அதனால் பிள்ளைகள் அவர்களை பா பாதுகா பாதுகாத்து கொண்டால் ரொம்ப சந்தோஷம். அவர்கள் உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மக்கள். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்கள் குறை கூறுவதை விட்டுவிட்டு தங்களுடைய வருமானத்தை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடத்தி கொள்வதற்கு திட்டமிட வேண்டும்.
இப்போது திட்டமிடுவது அப்படிங்கிறது முதியோர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க திட்டமிட்டு அதற்காக அவர்கள் செயல்படுத்துறது. இப்போது முதியோர்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பொருளாதார ரீதியாக அப்படின்னா அவர்களுக்கு அந்த உதவி செய்வதற்கு அதெல்லாம் வந்து நிறுவனங்கள், சமூகத்தில் அந்த வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
நாங்களே நாங்கள் என்ன செய்கிறோம் சொல்கிறேன், சில பேருடைய மைண்ட் செட் என்ன இருக்குதுன்னா, நம்மளுக்கு அறுபது வயது ஆயிடுச்சு, நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம், அதாவது அன்ஆர்கனைஸ் செக்டாரில் ரிட்டையர் ஆகிட்டோம், இனி நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுக்கு யார் வேலை கொடுப்பாங்க அப்படின்றது நிறைய பேருடைய மென்டாலிட்டி இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா, அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நிறைய நிறுவனங்கள் பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறது.
ம்.
அதனால் இப்போ நாங்களே வந்து அது ஆங்கிலத்தில் சொன்னோம்னா கிரே பேங்கிங் என்று சொல்கிறோம்.
ம்.
அதனால் வந்து நிறைய நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த மாதிரி இருக்கிற, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அனுபவம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இன்றைக்கி இளைய வயதிடத்தில் வந்து உங்களுக்கு அறிவு இருக்கிறது, ஆனால் வந்து அவங்களுக்கு அனுபவம் குறைவாக இருக்குது. ஆனால் ஒரு சமூகம் வந்து ஒரு ஒரு செம்மையான வழியில் செல்ல வேண்டும் என்றால் அனுபவமும் வேண்டும், திறமையும் வேண்டும், வேகமும் வேண்டும்.
ம்.
மூன்றும் இணைந்து செயல்பட்டால்தான் அந்த சமூகம் வந்து ஒரு வளர்ச்சி அடையும். இல்லைன்னா ரொம்ப வேகமாக போனாங்கன்னா எங்கே போகிறோன்னு தெரியாமல் போனாங்கன்னா திசை இல்லாமல் போய்விடுவார்கள்.
ம்.
அதனால் வந்து அப்படி போகிறவர்களை வந்து அரவணைச்சு அவர்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி நடத்துவதற்கு முதியோர்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. காரணம் என்ன, அவங்க அந்த பாதையை கடந்து வந்திருக்கிறாங்க. நிறுவனங்கள் வந்து அந்த மாதிரி அவர்களை ஆலோசகராகவோ அல்லது பணியில் வேலை செய்வதற்காகவோ அவர்களுக்கு வந்து சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொள்வதற்கு அவங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் இப்போ இருக்கிற நடைமுறைகளையும் அவர்கள் சிலது கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு பார்த்தா தொழில்நுட்பம் வந்து அதிவேகமாக வளர்ந்து விட்டது.
ஆமாங்க.
ஒவ்வொரு மாதமும் தொழில்நுட்பம் வந்து உங்களுக்கு வந்து முன்னேறி கொண்டே போகிறது.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு இல்லைனாலும் கூட வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற டெக்னாலஜி ஏதோ அதை அவர்கள் பழகி கொண்டு அது அதோடு அவர்களை அனுசரித்து போகும்போது வந்து அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வெறும் வருமானத்துக்காக மாத்திரமில்லை, அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காகவும் அந்த அனுபவத்தை வைத்து அதை ஒரு மூலத்தனமாக வைத்து தங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் நம் நாட்டில் இரு இருக்கிறது.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் எஸ் எட்வின் பாபு அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்ட நிகழ்ச்சி கனிந்த வாழ்வு.